வணக்கம் நண்பர்களே. பல அவமானங்களை கடக்கும் ஒவ்வொருவரின் மனதிலும் எந்த நேரமும் ஓடுவது நான் ஒரு நாள் ஜெயிப்பேன், அது எந்த நாள் என்று காலம்தான் பதில் சொல்லும் என்பது போல, நமது வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு எந்த கிரகம் எந்த நட்சத்திரம் துணை செய்யும், அந்த கிரகம் திசை வருகிறதா அல்லது அந்த கிரகம் நட்சத்திரம் வரும் நாளில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையுமா அப்படிங்கிறத தான் இந்த விஷயத்தில் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தொகுப்பு உண்மையில் மிக முக்கியமானது. நம்ம எப்படி முடக்கு ராசியை பற்றியோ வைநாசிக நட்சத்திரம், திதிசூனியம், யோகி, அவயோகி, கரணம் என்று மிக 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 முக்கியமான வீடியோ பதிவுகள்லாம் போட்டுட்ருக்கேன். அந்த வரிசையில் இதுவும் ஒன்று தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு மிக அதிக நன்மைகளை செய்யக்கூடிய கிரகமும் அல்லது துணை செய்யக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஆராய்ந்து பார்க்கணுங்க. அந்த கிரகம் ஜாதகத்தில் யோகம் செய்யும் நிலையில் உள்ளதா என ஆராய்ந்து அந்த குறிப்பிட்ட கிரகம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை நண்பர்களே. நீங்கள் இப்போ ஃபஸ்ட்லேருந்து பார்ப்போம். நீங்கள் வந்து சூரிய திசையில் பிறந்திருந்தீங்க அப்படின்னீங்கன்னா, அதாவது நீங்கள் சூரிய தசையில் பிறந்தவங்களுக்கு உத்திரம், உத்திராடம், கார்த்திகை இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணக்கூடிய கிரகம் எது அப்படின்னா சனி பகவான் தான். நீங்கள் நல்ல கேள்வி கேட்கலாம், என்ன சார் சூரியனுக்கு நேர்ப்பாக சனி இல்லையா? அது தசாபுத்தி ஓடும்போது கூட கவனிச்சுக்கலாம். ஆனால் சனியின் நட்சத்திரங்களான, ஏன்னா டெய்லி நட்சத்திரங்கள் வருது இல்லையா, அதில் சனியின் நட்சத்திரங்களான இந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வர்ற அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அன்றைய தினம் வந்து நீங்கள் ஐயனார் கோயில் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி சாய்பாபா கோயில் போய் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி அந்த பூச நட்சத்திரம் அன்னைக்கு உங்கள் வீட்டில் ஏதேனும் க்ளீனிங் பண்ண வேண்டிய ஒரு இது இருந்துச்சுன்னா அன்னைக்கு இந்த உத்திரம், கார்த்திகை, உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த பூசம், அனுசம், உத்தரட்டாதி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வீட்டில் க்ளீன் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டடை எட்டடை எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்யும்போது நிறைய ஆக்டிவேஷன் ஆகுங்க. உங்களுக்கு வந்து நிறைய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
அதே மாதிரி இந்த சனி நட்சத்திரங்கள் கொண்டவர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு பிரயோஜனப்படும், நல்ல ஒரு ஹெல்பிங் பண்ணுவாங்க. இதெல்லாம் நிறைய பெரிய சீக்ரெட்டு. இதெல்லாம் நல்ல ஒரு நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணலாம். சரியா? பொதுவாக நீங்கள் சனி பகவானை நல்லா இருக்க பிடிச்சிக்கணும். அடுத்து ரெண்டாவதாக வரக்கூடிய தசை என்ன அப்படின்னா, அடுத்து நீங்கள் சந்திர தசையில் பிறந்தவர்கள் என்றால் உங்கள் நட்சத்திரம் எது இருக்கும் அப்படின்னா ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. அப்போ இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் கிரகம் வந்து நன்கு கை கொடுக்குங்க. புதன் கிரகம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய, துணை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். அப்போ அந்த ஆயிலியம், கேட்டை, ரேவதி நட்சத்திரம் வரும் அன்று, அன்றைய தினம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா பெருமாள், லட்சுமி, ஆண்டாள், அதே மாதிரி வைணவ சாமிகளை நல்லா வணங்கலாம். அடுத்து நீங்கள் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அல்லது செவ்வாய் திசையில் பிறந்தவர்கள் என்றால் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து எந்த கிரகம் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா கேது பகவான் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ கேது பகவான நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரம் வரும் அன்று நீங்கள் மேக்சிமம் எந்த காரியங்களும் அன்னைக்கு செய்யலாம். அன்றைய தினம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் தரக்கூடிய, நல்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு நட்சத்திரமாக அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரம் இருக்கும். நீங்கள் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவங்கன்னா. அதேமாதிரி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவோட சாமிகள், அதாவது விநாயகர் பெருமான், ஆஞ்சநேயர், இவங்கெல்லாம் வழிபடும் போது மிக அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி கேது நட்சத்திரம் கொண்ட அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரம் நண்பர்களால் உங்களுக்கு உதவியும் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காவதாக ராகு திசையில் நீங்கள் பிறந்தவங்களா அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அது ராகு தசையில் பிறந்திருப்பீங்க பிறக்கும்போது. அப்போ உங்களுக்கு உதவக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ சுக்கிரஸ்தலங்களுக்கு நீங்கள் போகலாம். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் வரக்கூடிய நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும்.
சுக்கிரஸ்தலங்கள் வணங்கலாம், பெருமாள் சாமி வணங்கலாம், ஜேஷ்டாதேவி வணங்கலாம். இந்த சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, அதாவது நீங்கள் வந்து ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, உங்களுக்கு வந்து சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களால் பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களால் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு திசையில் பிறந்தவர்கள். குரு திசையில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு மிக அற்புதமாக உதவி செய்யக்கூடிய கிரகம் சூரியன் பகவான் ஆகும். அப்போ சூரிய பகவான் நீங்கள் டெய்லி சூரிய பகவானை வணங்கலாம். அது மட்டும் இல்லை, ஏன்னா கண்ணுக்கு தெரியக்கூடிய கடவுள், கண்ணுக்கு நல்லா தெரியக்கூடிய, தினமும் தெரியக்கூடிய கடவுள் சூரிய பகவான், சந்திர பகவான். அப்போ நந்தீஸ்வரரை வணங்கலாம், சிவபெருமானை வணங்கலாம். சூரிய நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரம் வரும் அன்று நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியடையும். சூரிய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களும் உங்களுக்கு உதவுவாங்க. அடுத்து நீங்கள் சனி திசையில் பிறந்தவர்கள் எனில், அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதக மற்றும் உதவி செய்யக்கூடிய, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் எது அப்படின்னா சந்திரன் தான். சந்திரன் தசாபுத்தியும் சரி, அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும். அப்போ நீங்கள் அன்றைய தினம் பார்த்து எந்த காரியங்களும் செய்யலாம். அதே மாதிரி சந்திரனை வழிபாடலாம், பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள், யானை உருவ படத்தை பாருங்கள், நிலாவை படம் எடுத்து நீங்கள் செல்லில் வச்சுக்கலாம், சந்திரனை படம் எடுத்து நீங்கள் செல்லில் வச்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நல்ல ஒரு ஆக்டிவேஷன் ஆகும். அடுத்தபடியாக நீங்கள் புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எனில் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு உதவக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். நீங்கள் கேட்கலாம், புதனுக்கு செவ்வாய்க்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்குன்ட்டு. அது கிரக தசாபுத்தியில் ஜாதகப்படி பார்க்கும்போது அதை டீப்பாக பார்க்கணும், அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் வரக்கூடிய நட்சத்திரங்களில் செவ்வாய் நட்சத்திரம் வரும் நாளான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள், எந்த காரியங்களும் சக்ஸஸ் ஆகுங்க. இது நான் அதாவது இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி தான் சொல்கிறேன். அது மூல நூட்களை எழுதியிருக்கு, இது சாஸ்திரப்படி உண்மை. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்பையும் கரண்ட்லி சுச்சுவேஷன்லையும் இதை நல்ல ரிசர்ச் பண்ணி பார்த்ததில் நிறைய சக்ஸஸ் ஆகுது. அதனால தான் இந்த இதை சொல்கிறேன். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும்.
அதிக நன்மைகளை தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் நட்சத்திரம் இல்லையா, முருகப்பெருமான். வைணவ ஸ்தலத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த லட்சுமி நரசிம்மர், சைவத்துக்கு முருகப்பெருமான். அதேமாதிரி லோகோ எதுவும் பார்க்கணும் அப்படின்னா வேலு, மயில், சேவல், காலையில் கூவக்கூடிய கோழி சேவல் இருக்கு இல்லையா அது, சிங்கம், இந்த மாதிரி உருவப்படத்தெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எனில் நீங்கள் அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் எதுன்னா ராகு தான். நீங்கள் சர்ப்ப புற்றுக்கோவில் வழிபாடு, நாக தேவதைகளை வழிபாடு பண்ணுறது, கருமாரியம்மன் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு தரும். ஈட்டி உருவப்படத்தை பார்க்கலாம், புலி உருவப்படத்தை பார்க்கலாம், துர்க்கை அம்மனையும் வணங்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையுங்க. இந்த நீங்கள் வந்து கேது நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா, அசு அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த சுவாதி, சதய நட்சத்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள் அப்படின்னா பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய கிரகம் குரு பகவான் ஆகும். அப்போ குரு நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் தட்சிணாமூர்த்தி, குரு பகவான், குருஸ்தலத்துக்கு போய் வணங்கலாம். அதே மாதிரி குரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் வணங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதையெல்லாம் பயன்படுத்தி வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுகளை நம்ம ஜெயிப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.